நீங்கள் ரொம்ப லீன் பர்சனாக இருக்கலாம், மிரர் முன்னாடி பார்க்குறப்ப பர்ஃபெக்ட் பாடி அப்படின்னு தோன்ற மாதிரி இருக்கலாம். ஆனால் உங்கள் பிளட் ரிப்போர்ட்ஸ் எடுத்து பார்த்தீங்கன்னா LDL ரொம்ப அதிகமாக இருக்கும், HighCholesterol அப்படின்னு எழுதியிருப்பாங்க. இது எப்படி? ஃபர்ஸ்ட் ஒரு பெரிய மித்தை பிரேக் பண்ணலாமா? குண்டா இருக்கிறவங்க, அதாவது ஒபீஸா இருக்கவங்களுக்கு தான் கொலஸ்ட்ரால் அதிகம்னு சொல்லுவாங்க. கிடையவே கிடையாது. ஒல்லியா இருக்கவங்களுக்கும் கொலஸ்ட்ரால் இருக்கும். ஏன்னா குண்டா இருக்கிறதுக்கும் கொலஸ்ட்ரால் இருக்கிறதுக்கும் டைரக்டான சம்பந்தம் கிடையவே கிடையாது. அப்போ கொலஸ்ட்ரால்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுக்கும் லிவருக்கும் ஒரு பெரிய சம்பந்தம் இருக்கு. LDLனா பேட் கொலஸ்ட்ரால்னு எல்லாத்துக்கும் தெரியும். அது மெடிக்கல் டேர்ம்ல லோ டென்சிட்டி லைப்போப்ரோட்டீன்னு நாங்கள் சொல்லுவோம். இப்போ அதோட ஒர்க் என்ன? லிவர்ல தான் கொலஸ்ட்ரால் சிந்தசிஸ் ஆகுது, இது எல்லாத்துக்கும் தெரியும். அதாவது லிவர் தான் கொலஸ்ட்ராலை நம்ம பாடிக்கு உருவாக்குது. இந்த LDL அப்படின்ற விஷயம் என்ன பண்ணும்னா, நம்ம லிவர்ல இருந்து உருவாக்குன அந்த கொலஸ்ட்ரால் எடுத்து பிளட் மூலியமா நம்ம உடம்புல இருக்க எல்லா பார்ட்டுக்கும் கொண்டு போய் சேர்த்தும். ஆனா ப்ராப்ளம் எப்போ வருது தெரியுமா? இந்த LDL அளவுக்கு அதிகமா இருக்கிறப்போ அது நம்மளோட ரத்த குழாயோட ஓரத்துல எல்லாம் போய் தங்கிக்குது, பிளேக் மாதிரி ஃபார்ம் ஆயிடுது. இது மாச கணக்கா வருஷ கணக்கா சைலண்டா உங்க பாடியில நடந்துட்டு இருக்கு. Coming to the root cause, இது நடக்கிறதுக்கு ரூட், அதாவது இதோட ஆணி வேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா இதுக்கு 5 காரணம் இருக்கு. ரீசன் நம்பர் 1, genetics. உங்களோட ஜெனட்டிக்ஸ் அப்நார்மாலிட்டியா இருக்கிறப்போ உங்களோட பாடியே LDLோட லெவலை ரொம்ப அதிகமா ப்ரொடியூஸ் பண்ணுது. இதை மெடிக்கல் டேர்ம்ஸ்ல சொல்லணும்னா ஃபெமிலியல் ஹைப்பர் கொலஸ்ட்ராலீமியா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கண்டிஷன்ல லிவர்ல என்ன நடக்குது தெரியுமா? LDL ஏற்கனவே ரொம்ப அதிகமா இருந்தாலும் எனக்கு LDL தேவைப்படுதுன்னு லிவர் தப்பான ஒரு சிக்னல் அனுப்பி LDL அதிகமா நம்ம பாடியில ப்ரொடியூஸ் பண்ணும். இந்த மாதிரி நடக்கிறப்போ உங்க பாடி ஸ்லிம்மா இருக்கும், ஆனா உங்களோட பிளட் வெசல்ஸ், உங்க ரத்த குழாயில எல்லாம் இந்த LDL போய் தங்கியிருக்கும். ரீசன் 2 ரொம்ப இம்பார்ட்டன்ட், SkinnyFat ஃபெனாமினன். இதுல என்ன நடக்கும் தெரியுமா? உங்க வெயிட் நார்மல், உங்க BMI normal, ஆனா உங்களோட மசில் கம்மி, விசரல் ஃபேட் அதிகம். இப்போ விசரல் ஃபேட்னா என்னமோ அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க ஆர்கன்ஸ் இருக்குல்ல, அதாவது ஹார்ட், லிவரு, கிட்னி, லங்ஸ், இது எல்லாத்தையும் சுத்தி சுத்தி ஃபேட் வந்து டெபாசிட் ஆயிருக்கும். இப்போ இது உங்க கிட்னின்னு வச்சுக்கோங்களேன், இந்த கிட்னியை சுத்தி ஃபேட் இருக்கும், இது பேர் தான் விசரல் ஃபேட்னு சொல்லுவாங்க. ஆனா இதுக்கும் LDLக்கும் என்ன சம்பந்தம்? ஏன்னா இந்த ஃபேட் லிவருக்கு தப்பான சிக்னல்ஸ் அனுப்பும். ஸோ லிவர் என்ன பண்ணும்? லிவர் தானே கொலஸ்ட்ரால் ப்ரொடியூஸ் பண்ணுது. ஸோ லிவர் நிறையா கொலஸ்ட்ரால் ப்ரொடியூஸ் பண்ணும். நீங்க வெளியே பார்க்க ஒல்லியா இருப்பீங்க, ஆனா உள்ள உங்க மெட்டபாலிசம் ஃபுல்லா நொறுங்கிட்டு இருக்கு. ரீசன் நம்பர் 3, இதுதான் இப்போ ரொம்ப பேர்கிட்ட நடக்குது, high carb and sugar diet. Yes, நீங்க நிறைய பேர் சொல்லுவாங்க நான் ஃபேட்டே சாப்பிட மாட்டேன், ஆனா சுகர், ஆனா carbohydrates, bakery item, biscuits, sweets, tea, இது எல்லாமே நம்ம உடம்புல திரும்ப லிவருக்கு தான் போய் லிவர் இந்த சுகர், இந்த எக்ஸஸ் சுகர் எல்லாத்தையும் கொலஸ்ட்ராலா தான் கன்வெர்ட் பண்ணுது. இதை மெடிக்கல் டேர்ம்ல டினோவோ லைப்போஜென்சிஸ்னு சொல்வோம். உங்க சாப்பாடு கம்மியா இருக்கலாம், ஆனா உங்க லிவர் ஓவர் டைம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கு. Reason number 4, fatty liver in thin people. ஒபீஸா இருக்கவங்களுக்கு மட்டும்தான் ஃபேட்டி லிவர் வரும்னு அர்த்தம் கிடையாது. ஒல்லியா லீனா இருக்கவங்களுக்கும் ஃபேட்டி லிவர் நடக்கும். இப்போ இந்த ஃபேட்டி லிவர் வந்தா கொலஸ்ட்ரால் என்ன ஆகும்? கொலஸ்ட்ராலோட மொத்த ப்ராசஸும் டிஸ்டர்ப் ஆயிடும். அப்ப என்ன ஆகும்? கொலஸ்ட்ரால் அதிகமா ப்ரொடியூஸ் ஆகும், LDL அதை கொண்டு போய் உங்க உடம்புல நிறைய இடத்துல சேர்த்தும். Again the cycle happens. Reason number 5, the most common, chronic stress. க்ரானிக்னா ரொம்ப நாள் இருக்கிறது, லைக் மாச கணக்கா வருஷ கணக்கா ஸ்ட்ரெஸ். அந்த மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கிறப்போ பேட் ஸ்லீப், உங்களோட ஸ்லீப் ரொம்ப போரா இருக்கிறப்போ ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் உங்க பாடியில ப்ரொடியூஸ் ஆகுது. அந்த ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் பேரு கார்டிசால். இப்போ இந்த கார்டிசால் இன்டைரக்டா என்ன பண்ணுது தெரியுமா? உங்க கார்டிசாலோட லெவல் அதிகமாகிறப்போ உங்க லிவரோட கொலஸ்ட்ரால் லெவலும் அதிகமாகுது. ஸோ கார்டிசால் அதிகமாகுது, லிவர் கொலஸ்ட்ரால் அதிகமாகுது. இதோட result high LDL even in lean people. இது மோஸ்ட்டாக நீங்கள் வந்து ஐடி ப்ரொஃபஷனல் ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ கரண்ட்டாக இருக்கிற காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் டெஃபினட்டாக பிளட் டெஸ்ட் பண்ணி உங்கள் கொலஸ்ட்ராலை 100% செக் பண்ணணும். ஸோ உங்களோட நெக்ஸ்ட் கேள்வி, அம்மு என் பாடிக்குள்ளே என்ன தான் ஆக்சுவலாக நடக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்பிளாக சொல்கிறேன். உங்கள் பாடி என்ன நினைக்குது? எனர்ஜி ஷார்ட்டேஜ்ன்னு நினைக்குது. ஸோ இந்த சிக்னல் லிவருக்கு போகிறப்ப என்ன ஆகுது? ஓ, எனர்ஜி ஷார்ட்டேஜா, சரி அப்போ நான் உங்களுக்கு நிறையா கொலஸ்ட்ரால் தரேன்னு நம்ம லிவர் வந்து கொலஸ்ட்ராலை ப்ரொடியூஸ் பண்ணுது. பட் ஆக்சுவலாக உங்களோட பாடியில எனர்ஜி ஷார்ட்டேஜ் கிடையாது, சிக்னல் தான் தப்பாக போயிருக்கு. இந்த சிக்னலுக்கு காரணமாக தான் சொன்னது genes, hormones, stress, high carbon, high sugar diet, இது எல்லாமே. இப்போ தின் பீப்புள் பண்ற ஒரு பெரிய மிஸ்டேக் என்ன தெரியுமா? அவங்களோட ரிப்போர்ட்லேயே LDL அதிகமா இருக்குன்னு வந்தா கூட நான் ஒல்லியா தானே இருக்கிறேன், இதனால எனக்கு ஒரு பிரச்சனையும் வராது அப்படின்னு நீங்க நினைக்கிறது தான். ஏன்னா உங்களோட பிளட் வெசல்ஸ்ல எல்லாம் இந்த LDL போய் அப்படியே ஸ்டிக் ஆயிருக்கும். அப்ப இப்படி இருக்க உங்க பிளட் வெசல்ல ஃபுல்லா இங்க LDL ஒட்டிடுச்சுன்னா என்ன ஆகும்? இப்படி இருக்க பிளட் வெசல் LDL எல்லாம் ஒட்டினால இப்போ இவ்வளவுதான் ஸ்பேஸ் இருக்கும் ரத்தம் போறதுக்கு. இது உங்க வெயிட்ல காட்டாது, நீங்க எப்படி இருக்கீங்கன்றதோட லுக்ஸ்ல காட்டாது. அப்போ இது எனக்கு இருக்கா இல்லையா நான் எப்படி அம்மு தெரிஞ்சுக்கிறது அப்படின்னா அதுக்கு ஒரே வழிதான் லிப்பிட் ப்ரொஃபைல் டெஸ்ட். நோட் பண்ணி வச்சுக்கோங்க, லிப்பிட் ப்ரொஃபைல் டெஸ்ட். இது நீங்க கண்டிப்பா எடுத்து பாருங்க. எஸ்பெஷலி உங்க ஃபேமிலியில யாருக்காவது இருந்தா ஃபேமிலி ஹிஸ்டரின்னு சொல்லுவாங்க. நெக்ஸ்ட் ஒரு க்ரானிக் ஸ்ட்ரெஸ், நான் எப்பவுமே ஸ்ட்ரெஸ்ல இருக்கேன், எனக்கு எப்பவுமே டயர்டா ஃபீல் ஆகுது, இந்த தைராய்டு ஹைப்போ தைராய்டோட ப்ராப்ளம்ஸ்லாம் எனக்கு இருக்கு அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அப்போ நீங்க கண்டிப்பா இந்த டெஸ்ட் எடுக்கணும். அண்ட் லாஸ்ட்லி உங்க வெயிஸ்ட் ஹிப் ரேஷியோ. இப்போல்லாம் BMI விட வெயிஸ்ட் ஹிப் ரேஷியோ பாக்குறது தான் அதிகம். என் கையெல்லாம் ஒல்லியா இருக்கு, என் காலெல்லாம் ஒல்லியா இருக்கு, ஆனா என்னோட வயிற்று பகுதியில மட்டும் ஃபேட் அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்கள் டெஃபினட்டாக இந்த டெஸ்ட் எடுத்து பார்க்கணும். ஓகே அம்மு, நான் பிளட் டெஸ்ட் எடுத்துட்டேன், என்னோட பிளட் டெஸ்ட்ல LDL அதிகம் தான், ஆனால் ரொம்ப அதிகம் கிடையாது, வீட்லேயே என்னால் மேனேஜ் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக பண்ணலாம். நோ ஃபேட் டயட் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். கரெக்டான ஃபேட், கரெக்டான ப்ரோட்டீன், கரெக்டான ஃபைபர் உங்களோட டயட்ல நீங்கள் இன்க்ளூட் பண்ணணும். Most importantly 7 to 8 hours of sleep உங்களுக்கு கண்டிப்பாக தேவை. நீங்கள் காம்ப்ரமைஸே பண்ணக்கூடாது உங்கள் ஸ்லீப்பில். ரிஃபைன்ட் கார்ப்ஸ், ரிஃபைன்ட் சுகர்ஸ் இது எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி ஜிம் போகிறீங்கன்னா ஸ்ட்ரென்த் ட்ரைனிங் பண்ணி உங்கள் மசில்ஸை பில்ட் பண்ணணும். அண்ட் மோஸ்ட் இம்பார்ட்டன்ட்லி வருஷத்தில் ஒரு டைமாவது நீங்கள் திரும்ப இதே லிப்பிட் ப்ரொஃபைல் டெஸ்ட்டை நீங்கள் பண்ணி உங்களோட ஸ்டேட்டஸ் நார்மலாக இருக்கா இல்லை அதிகமாக இருக்கா, உங்களுக்கு குறைஞ்சு வந்திருக்கா, இதை நீங்கள் செக் பண்ணியே ஆகணும். Because consistency is the key. கன்சிஸ்டண்ட்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். எப்போவுமே உங்கள் மிரர் மட்டும் உங்ககிட்ட உண்மையை சொல்லாது, பிளட் ரிப்போர்ட்ஸும் சம்டைம்ஸ் தேவை. So take care of yourself, take care of your family. This is Ammu from Med School signing off. Tata, bye bye, take care. இதே மாதிரி சிம்பிளாக தமிழில் யூஸ்ஃபுல் டிப்ஸ் வேணும்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஏதாவது ஒரு டாபிக்ல உங்களுக்கு என்ன வேணும்னு தெரியணும்னா காமெண்ட் பண்ணுங்க, நான் கண்டிப்பாக அதில் வீடியோ பண்ணுறேன். Until then, this is Ammu. Bye.